Hi friends, welcome back to my channel. மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் திதி தர்ப்பணம் முன்னோர் வழிபாடுகள் செய்ய முடியாதவங்க கூட மகாலய பட்சத்தில் வர்ற இந்த ஒரு சிறப்பான நாளில் திதி தர்ப்பணம் கொடுத்தோம்னா வருடம் முழுக்க தர்ப்பணம் கொடுத்த பலன்கள் கிடைக்குமாம். உலகிலுள்ள புண்ணிய தலங்களில் மிக முக்கியமானதாக கருதப்படுவது காசியும் கயாவும் தான். இங்கு சென்று இறந்தாலும் சரி, இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக முக்தியை அடைவார்கள் என்பது நம்பிக்கை. ஆனால் அனைவராலும் காசிக்கோ அல்லது கயாவிற்கோ சென்று முன்னோர்களுக்கு திதி கொடுக்க முடியாது. ஆனால் அங்கு சென்று தர்ப்பணம் கொடுத்த பலன்களை தரக்கூடிய அற்புதமான சிறப்பான நாள்தான் மகாபரணி. மகாபரணி நாளின் சிறப்புகளை பற்றியும் அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதால் கிடைக்கும் பலன்களை பற்றியும் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் அவர்கள் இறை நிலையாகிய முக்தியை பெறுவார்கள் என்பது ஐதீகம். மகாலய பட்சத்தில் மகாலய அமாவாசைக்கு பிறகு சொல்லப்படும் மிக முக்கியமான பித்ருக்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுவதுதான் மகாபரணி நாளாகும். இந்த நாளின் சிறப்புகளை பற்றி இப்போது பார்க்கலாம். 27 நட்சத்திரங்களில் இரண்டாவது நட்சத்திரமாக வருவதுதான் பரணி நட்சத்திரம். மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் பரணி நட்சத்திரத்தை மட்டும்தான் மகாபரணி என சிறப்பித்து சொல்வதுண்டு. புரட்டாசி மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் கொடுக்கப்படும் சிரார்த்தத்தை பரணி சிரார்த்தம் அல்லது மகாபரணி சிரார்த்தம் என சொல்வதுண்டு. இது மிகவும் முக்கியமான நாளாக கருதப்படுகிறது. பரணி நட்சத்திரத்தில் கொடுக்கப்படும் தர்ப்பணம் மகாலய அமாவாசை என்று கொடுக்கப்படும் தர்ப்பணத்திற்கு இணையாக சொல்வார்கள். பரணி நட்சத்திரத்திற்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்புகள் என்று பார்த்தால், பரணி நட்சத்திரத்திற்குரிய அதிதேவதையாக கருதப்படுபவர் யமதர்மராஜா. அதனால் பித்திருக்களை வழிபடுவதற்குரிய மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரம் மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. பரணி சிரார்த்தத்தின் சிறப்புகளை பற்றி மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணத்தில் சிறப்பாக கூறப்பட்டுள்ளது. மகாலய பட்சத்தில் வரும் பரணி நட்சத்திரத்தில் இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதால் கயாவில் சென்று திதி கொடுப்பதற்கு சமமான புண்ணிய பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்பட்டுள்ளது. இது மகாலய அமாவாசை என்று திதி கொடுப்பதற்கு இணையாக சொல்லப்பட்டுள்ளது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மகாபரணி நட்சத்திரம் எந்த நாளில் வருது, அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நேரத்தை இப்போது பார்க்கலாம். இந்த ஆண்டு மகாபரணி நட்சத்திரம் செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை அன்று வருகிறது. அன்றைய தினத்தில் பரணி நட்சத்திரம் காலை 8:04 மணிக்கு ஆரம்பித்து மறுநாளான செப்டம்பர் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6:42 மணி வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. திதி தர்ப்பணம் கொடுக்குறவங்க செப்டம்பர் 21ஆம் தேதி காலை 8 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும் திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒருவர் தன்னுடைய வாழ்நாளில் எந்த புனித தலத்திற்கு சென்று வழிபட்டதோ புனித நீராடியதோ கிடையாது என்றாலும் அவர் இறந்த பிறகு அவருக்கு மகாபரணி என்று திதி கொடுப்பதால் அவர் தன்னுடைய வாழ்நாளில் செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும் என்பது ஐதீகம். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும். மகாபரணியில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதால் திதி கொடுப்பவர்களின் கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா அதிகரிக்கும். இதனால் தற்போதைய வாழ்க்கையும் எதிர்காலமும் சிறப்பாக அமையும் என்பது நம்பிக்கை.
மகாபரணி என்று கொடுக்க வேண்டிய தானங்களை பற்றி இப்போது பார்க்கலாம். மகாலயபட்சத்தின் 15 நாட்களும் தான தர்மங்கள் செய்ய முடியலைனாலும் மகாபரணி என்று நம்முடைய முன்னோர்கள் ஆத்மா திருப்தி அடைகிற வகையில் ஏதாவது தான தர்மங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் நம்மளால் முடிஞ்ச 2 பேருக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம், அல்லது பறவைகளுக்கு உணவு கொடுக்கலாம், பசுக்களுக்கு அகத்திக்கீரை அல்லது பச்சரிசி வெல்லம் கலந்த உணவு கொடுக்கலாம், மீன்களுக்கு உணவு கொடுக்கலாம், அல்லது எறும்பிற்கு உணவு கொடுக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு தான தர்மங்கள் அன்றைய தினத்தில் கட்டாயம் செய்யணும். மகாபரணியில் நம்முடைய முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களின் வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களின் பல தலைமுறைகளும் முன்னோர்களின் ஆசிகளோட பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த மகாபரணி நாளை யாரும் தவற விட்டுறாதீங்க. அந்த நாளில் திதி தர்ப்பணம் நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு தான தர்மங்களை செஞ்சு நம்முடைய முன்னோர்களின் அருளாசியை அனைவரும் பெற்றிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.